இன்றைக்கி ராகி சேமியா செய்கிறது எப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். ராகி சேமியாவுக்கு ஒரு பாக்கெட் ராகி சேமியா வாங்கிட்டு அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உப்பு கலந்துட்டு தண்ணியை தெளித்து தண்ணியை தெளித்து அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். இட்லிக்கு இட்லி பானையில் இருக்குல்ல, அந்த தட்டில் வைக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் சொல்கிறேன். வெ ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, க தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வேர்க்கடலை, மிளகா. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இட்லி தட்டில் நல்லெண்ணெயை சொட்டு விட்டு இப்படி தடவிண்டு இதை தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இந்த இட்லி தட்டை வச்சுட்டு ஊற வச்ச கேழ்வரகு லைட்டாக தண்ணி குத்தி மஞ்சள் மஞ்சள் பொடியும் உப்பு போட்டிருக்கேன்.
உப்பு உப்பு மஞ்சள் போட்டிருக்கீங்களா?
இதை இப்படி வேக வைக்கணும். இதை எடுத்து
ஓ! இட்லி மாரி பண்ணி இட்லி பானைய வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமாம், இட்லி பானை இருக்குல்ல, அதில் வேக வச்சிடணும். இட்லி தட்டில் கொஞ்சம் நல்லெண்ணெயை தடவி இந்த கேழ்வரகுல ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மஞ்சப்பொடியும் உப்பும் போட்டு கலந்துட்டு இப்படி வேக வச்சிடணும். இப்போ சேவை நல்லா வெந்துடுது. தண்ணி கொதிக்கிற தண்ணியில் இட்லி குண்டில் வச்சிடுறோம். இப்போ ஒரு தட்டில் எடுத்து அதை அப்படி தட்டுறோம். தட்டும்போது வெந்துடுத்துன்னா எல்லாம் நல்லா உதிர்ந்துடும். இந்த சேவையை உதுத்து விட்டுக்கலாம். சேவையை உதுத்து விட்டுண்டு இப்போ மூணு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு பெருங்காயம் போட்டிருக்கேன். அது பொரிஞ்ச உடனே வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா இதை போட்டுடுறோம். போட்டு ஒரு வறு வறுக்கிறோம். வறு வறுத்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துடுறோம். பச்சை மிளகாயை சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டுறோம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம வேக வச்சு உதுத்து வச்சுருக்கிற சேவையை இதில் போட்டுடுறோம். வெங்காயம் தக்காளியில் கொஞ்சம் உப்பு வேணால் போட்டுக்கலாம். உப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எடுத்து கடைசியாக தூவி சேவையை ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு இறக்கிட வேண்டியது தான்.